வணக்கம். இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போவது ஒரே மருந்தில் பல நோய்கள் குணமாகும் அதிசயம். நம்முடைய முன்னோர்கள் உணவின் மூலமாகவே பல்வேறு நோய்களை குணப்படுத்தி வந்தார்கள். நோய்கள் வராமல் தடுத்தும் இதனால் தான் நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்தார்கள். ஆனால் வியாதிகள் பெருகிக் கொண்டே வரும் இக்காலகட்டத்தில் ஒவ்வொரு வியாதிக்கும் ஒவ்வொரு மருந்துகள் கண்டுபிடித்துக் கொண்டு தான் இருக்கின்றனர். வியாதிக்கு மருந்து மாத்திரைகளை அதிகமாக சாப்பிட்டு வருகின்றனர். அதனால் பக்க விளைவுகளும் மற்றொரு வியாதிகளை ஏற்படுத்துகிறது. இந்த மருந்து எப்படி தயாரிப்பது என்பதையும் இதை சாப்பிடுவதால் எந்தெந்த நோய்கள் குணமாகும் என்பதையும் பார்க்கலாம். இதற்கு தேவையான தானியங்கள்: வெந்தயம் 250 கிராம், ஓமம் 100 கிராம், Karuncheeragam 50 கிராம். இந்த தானியங்கள் எளிதாக வீட்டிலே கிடைக்கக்கூடிய வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம் ஆகியவற்றால் செய்யப்படும் இந்த மருந்து. இந்த மூன்று தானியங்களையும் சுத்தம் செய்து தனித்தனியாக கருகி விடாமல் வறுத்து ஆற வைத்து பின் பொடி செய்து கொள்ளவும். இந்த பொடி செய்த தானியங்களை ஒன்றாக கலந்து ஒரு பாட்டிலில் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும். கலந்து வைத்த தானிய பொடியை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வெதுவெதுப்பான நீரில் கலந்து சாப்பிட வேண்டும். அதாவது நீங்கள் இரவு படுப்பதற்கு முன்பு இதை சாப்பிட வேண்டும். அதன் பிறகு எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. நீங்கள் தினமும் இந்த தானிய பொடியை சாப்பிட்டு வந்தால் நம் உடலில் தேங்கியுள்ள நச்சுக்கழிவுகள் அனைத்தும் மலம், சிறுநீர் மற்றும் வியர்வை மூலமாக வெளியேறும். இதனால் தேவையற்ற கொழுப்பு குறைந்து உடல் எடையும் குறையும். மேலும் இதை சாப்பிடுவதால் இரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு இரத்த ஓட்டமும் சீராகுகிறது. மேலும் இரத்த குழாய்கள் உள்ள அடைப்புகள் நீங்குகிறது. அது மட்டுமில்லாமல் இதயம் சீராக இயங்க வைக்கிறது. எலும்புகள் உறுதி அடைந்து இதனால் எலும்பு தேய்மானம் குறைகிறது. அடுத்தது ஈறுகளில் உள்ள பிரச்சனைகள் நீக்கப்பட்டு இதனால் பற்கள் வலுவடைகிறது. மேலும் இதை சாப்பிடுவதால் சருமத்தில் உள்ள சுருக்கங்கள் நீக்கப்பட்டு இதனால் உடலில் உறுதியும் சுறுசுறுப்பும் உண்டாகுகிறது. கண் பார்வை தெளிவடைகிறது. ஞாபக சக்தியும் அதிகரிக்கிறது. நல்ல முடி வளர்ச்சி உண்டாகுகிறது.
மேலும் மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் நீங்குகிறது. பெண்கள் சம்பந்தமான நோய்கள் நீக்கப்படுகிறது. மேலும் இதை சாப்பிடுவதால் ஆண் பெண் சம்பந்தமான பாலியல் பலவீனம் நீங்குகிறது. சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கிறது. கேட்கும் திறன் அதிகரிக்கிறது. அல்சர் பிரச்சனை இருந்தால் சரியாகிவிடும். மேலும் தோல் நோய்கள் குறையும். இதை நீங்கள் தொடர்ந்து 2 அல்லது 3 மாதங்கள் சாப்பிட்டு வரும்போது நாட்பட்ட நோய்கள் அனைத்தும் குணமாவதை கண்கூடாக பார்க்கலாம். இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் 2 அல்லது 3 மாதங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள். நோய்கள் குணமாவதை நீங்களே உணர்வீர்கள். Thanks for வாட்சிங்.